லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாரா முதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 25-26 அனத்தியாயன காலத்தினுடைய ஆறாவது நாள் பதிவேற்றம். பிள்ளை பெருமாள் ஐயங்காரருடைய திருவேங்கடத்தந்தாதி என்கிற அந்தாதியினுடைய 42வது பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். முதலிலே தனியன். மட்டு அலை தந்தலை சூழ் வடவேங்கட வாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் தூய பொற்றாளுள் தலை உண்ட மணவாளதாசன் உகந்து உரைத்த கட்டளை சேர் திரு அந்தாதி நூறு கலித்துறையே என்பதாகும். 42வது பாசுரம். உன்னை கரிய மிடற்றன் அயன் முதல் உம்பர் எல்லாம் பொன்னை கரி ஒத்த போதும் ஒவ்வார் புகழ் கோசலையாம் அன்னைக்கு அரிய முத்தே அப்பனே உன்னை அன்றி பின்னை முன்னை கரியளித்தாய்க்கு ஓமான மொழி இல்லையே. கருப்பானவன் நீ, கருப்பாக இருப்பதனால் உன்னை வெறுப்பவர்கள் யாராவது உண்டோ? ருத்ரனும் பிரம்மாவும் தேவாதி தேவர்களும் ஒப்பில்லாமல் உன்னை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திருவேங்கடமலையிலே இருக்கக்கூடிய என்னுடைய தந்தையே, கருப்பானது பொன்னை போல் ஒளிகிறது. நீலகண்டனான சிவனும் நான்முகன் முதலிய தேவர்களும் அனைவரும் உன்னையே நீ கருப்பு என்பதற்காக உன்னை புறந்தள்ளி விடுவார்களா என்றால் கிடையாது. கரியாய் என்று சொல்லுகிற போதே உனக்கு உன்னையே நான் ஓமையாக சொல்ல முடியுமே தவிர வேறு யாரை ஓமையாக சொல்ல முடியும்? ஒப்பாரும் மிக்காரும் இல்லா என் தலைவனே, முன்பொரு காலத்தில் கஜேந்திரன் என்கிற யானைக்கு பாதுகாப்பளித்து மோட்சத்தை கொடுத்தவனே, உன்னையே நான் சரணடைகிறேன். உன்னை விட வேறொரு மாயவன் யாராவது இருக்க முடியுமா? ராமனாக, கௌசல்யனுடைய மகனாக, கோசலையினுடைய மகனாக முத்து போன்று உதித்தவனே என்றெல்லாம் பெருமாளை புகழ்ந்து, ராமா கிருஷ்ணா நீயே திருவேங்கடமுடையானாக இருக்கிறாய், உன்னையே நான் சரணடைவேன், உனக்கு நான் ஒப்பாரும் மிக்காரும் சொல்ல இயலுமோ என்று சொன்ன பாசுரம் இந்த 42வது பாசுரம். மீண்டும் பாசுரத்தை சேவிப்போம். உன்னை கடியமிடற்றன் அயன் முதல் உம்பர் எல்லாம் பொன்னை கரி ஒத்த போதும் ஒவ்வார் புகழ் கோசலையாம் அன்னைக்கு அரிய முத்தே. அப்பனே உன்னை அன்றி பின்னை முன்னை கரி அளித்தாய்க்கு உவமான மொழி இல்லையே. உன்னை தவிர வேறு யாருக்கும் நிகராக உன்னை சொல்லிட இயலுமோ? இயலாது என்று சொல்லுகிறார் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் இந்த பாசுரத்திலே. நாளை 7வது நாள் பாசுர பதிவேற்றத்திலே அடுத்த பாசுரத்தை பார்ப்போம். காயேன வாச்சா மனசேந்திரிர்வா உத்யாப்தனாவா பிரகதேதி சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணா ஏதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய பிறந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தொள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.